நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். வயசுக்கு ஏற்ற மாதிரி சின்ன குழந்தைகளா இருந்தா அதுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா அதுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு திருமணமான புதிய தம்பதிகளா இருந்தா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, பட்டதாரிகளா இருந்தா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, வயதானவர்களா இருந்தா அதுக்கு ஒரு பிரச்சனை, வேலை செய்கிற இடமா இருந்தா அதுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு போக்குவரத்துல போறோம் அங்க ஒரு பிரச்சனை. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு விதமான புது புது பிரச்சனைகளை உருவாகுது. அப்ப அந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி சரி செய்யறது, பிரச்சனைகளை சமாளிச்சு நம்ம எப்படி ஆரோக்கியமா இருக்கிறது, அது எப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்ப பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒன்று. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் என்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருப்பாங்க. ஆக மொத்தத்துல எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வரும். இப்ப பிரச்சனைனா என்ன, அதை நம்ம எப்படித்தான் சரி செஞ்சு நம்ம எப்படி சமாளிக்கிறது, நம்ம உடம்பை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறது? உங்க குடும்பத்திலையும் பிரச்சனையா? அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? பிரச்சனைகள் வருவது இயல்பு. அதை நம்ம எப்படி சமாளிக்கிறோம், அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோம், அதை எப்படி மூவ்மெண்ட் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்கு. அப்ப பிரச்சனைகளை நம்ம பிரச்சனைகளா பார்க்காம, ஒரு நிகழ்வு நடந்துட்டா அந்த நிகழ்வுகளை வார்த்தை போரா இருக்காம, வார்த்தைக்கு வார்த்தை ஈடு கொடுத்து பேசாம ஒரு சில நிமிடங்கள் அமைதியா இருந்தோம் அப்படின்னாலே ஒரு 80% சொல்யூஷன் அங்கே முடிஞ்சு போயிடும். அதை தவிர்த்து விட்டு நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ சொல்றதை கேட்பாங்களா நான் சொல்றதை கேட்பாங்களா, இப்படிங்கிற ஒரு போட்டி வந்துச்சு அப்படின்னாலே அந்த இடம் ஒரு ரணகலமா போயிடும். ஒரு பிரச்சனை முடிகிறதுக்கான வாய்ப்பு அங்கே வராது. ஒரு கணவன் மனைவி உறவா இருக்கலாம், ஒரு அப்பா மகன் உறவா இருக்கலாம், ஒரு வேலை செய்கிற இடத்துல டவுன்லைன் அப்லைனா இருக்கலாம், ஒரு பஸ்ல போறோம் கண்டக்டர் பேசஞ்சரா இருக்கலாம். இப்படி எல்லா இடத்துலையுமே பிரச்சனைகள் வருவது என்பது இயல்பு. அதை நம்ம எடுத்துக்கிற விதத்துல தான் இருக்கு. நாம எப்படி ஹேண்டில் பண்றோம், அந்த பிரச்சனைகள் மூலமா நம்ம எப்படி சமாளிச்சு போறோம் அந்த பிரச்சனை கூடவே நம்மளும் போட்டி போட்டு நம்மளும் வாதங்கள் செஞ்சோம் அப்படின்னா நம்ம தான் ஆஸ்பத்திரிக்கு போவோம், நம்ம தான் மருத்துவமனைக்கு போவோம், நம்ம தான் செலவு பண்ணணும். அதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில செகண்ட் நம்ம அமைதியாக இருந்து கண்ணு முன்னாடி நினைச்சு பார்த்தோம் அப்படின்னாலே எல்லாமே ஒன்றும் இல்லை, எல்லாமே சரியாயிடும். அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு, இதை நம்ம பேசியிருக்கலாமா பேசியிருக்க கூடாதா, இப்படி நம்ம மனசை போட்டு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சிடும். இவ்வளவு ஏன், ஒரு கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் வருது. நீ பாப்புலர் ஆனவங்க ஆகாதவங்க எல்லாருமே எடுத்துக்கிற வாய்ப்பு டைவர்ஸ். இந்த எல்லாத்துக்குமே உட்கார்ந்து அவங்க பேசாதவனுடைய விளைவு தான். ஒரு நிமிடம் அவங்கள பற்றி நல்ல அபிப்பிராயங்கள் ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அட்லீஸ்ட் ஒன்று கூடவா இல்லாமல் போயிடும். அவங்க மேலே பிடிக்காம போகிறதுக்கு 1000 காரணங்கள் சொல்லலாம், ஆனால் பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் போதும். அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னாலே எல்லாமே சாதகமாக மாறிடும். இல்லை என்னால் அப்படி நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போயிருங்க. இல்லை ஒரு 5 நிமிஷம் ஒரு மூச்சை யோகாலாம் பண்ண வேணாம். யோகா பண்ணுற மொத்தத்தில் கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், அதுவும் பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் அமைதியாக இருந்தோம் அப்படின்னாலே எல்லா தீர்வுக்கும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு வீண் வாதம் பண்ணிக்கிட்டு சண்டை போட்டீங்கன்னா நம்ம பேரை நம்மளே கெடுத்துக்கிற மாதிரி. எப்படி நம்ம பேரை நம்மளே கெடுத்துக்கிற மாதிரி. இல்லை எல்லா கோபம் இதுக்கு மேலே அடங்கலையா, ஒன்றும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுகளை ஏதோ ஒன்று விளையாடுங்க. இல்லை டிவி போட்டு பாருங்க, ஒரு பாட்டு பார்க்கலாம், உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுகளை ஏதோ ஒன்று பார்க்கலாம். நம்ம மனசு சாந்தமாயிரும். அதை விட்டுட்டு வார்த்தைகளை விட்டீங்கன்னா இருக்கிற சந்தோஷம் எல்லாமே போயிடும். ஒரு சந்தோஷமும் உங்கள்கிட்ட நிலைக்காது. கடைசியில மிச்சம் இருக்கிறது மிச்சம் இருக்காது. மிச்சம் இருந்தா தானே உங்களுடைய வீண் செலவுகள் தான் நிறைய அதிகமாகும். மருத்துவமனைக்கு போயிட்டு போயிட்டு நீங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பிஸ்னஸாக போயிடுச்சு.
நீங்கள் பிரச்சனைக்கான தீர்வு உங்கள் கையில் தான் இருக்கு. நீங்கள் முடிவு பண்ணால், நீங்கள் அமைதியாக இருந்தால் எல்லாமே முடிவு சாதகமாக போகும். ஒன்று அமைதியாக இருக்கணும், இல்லை மனசுக்கு பிடிச்ச விளையாட்டுகளை விளையாடணும், இல்லை அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகணும், இல்லை கொஞ்சம் தூரம் வாக்கிங் போங்க. இப்படி ஏதாவது செஞ்சோம் அப்படின்னாலே பிரச்சனைக்கான தீர்வு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிடும். நம்ம கண்ணு முன்னாடி கொஞ்சம் நினச்சி பாருங்க, எல்லாமே சால்வ் ஆயிடும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.